பத்து பழனிசாமி தான் பாஜக மக்களுக்கு எதிராக கொண்டு வந்த அனைத்து திட்டங்களுக்கும் ஆதரவளித்ததை எடப்பாடி பழனிசாமி மறந்திருக்க மாட்டார் என நினைக்கிறேன் ஒன்றிய பாஜக அரசுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள்தான் அதிமுகவினர் என திமுக எம்பி கனிமொழி தூத்துக்குடியில் பேட்டியளித்துள்ளார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதலமைச்சரான தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் இந்த ஐந்து ஆண்டுகளிலே இங்கே பணியாற்றும்போது எனக்கு உறுதுணையாக எல்லா வகைகளையும் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களை தெரிந்து கொள்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய பணிகளுக்கு எனக்கு உறுதுணையாக நின்று உதவி செய்திருக்கக்கூடிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் கீதா ஜீவன் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மார்கண்டேயன் அவர்களுக்கு அதே போல் சண்முகையா அவர்களுக்கு காங்கிரஸ் அமித்ராஜ் அவர்களுக்கு மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களுக்கு அதே போல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருசு பகுதியைச் சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை கழக நிர்வாகிகள் கூட்டணி இயக்கங்களைச் சார்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பகுதியிலே எப்பொழுதுமே தண்ணீர் என்பது பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று அதை ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய விளாத்திக்குளம் வரை இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சினையை செய் சரி செய்வதற்காக முந்நூற்றி அறுபத்தி மூணு கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு தண்ணீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு துவங்கப்பட்டு இன்று அது நிறைவடையக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது அதே போல் திருச்செந்தூர் பகுதி அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் தண்ணீர் கொண்டு வரும் சாத்தான்குளம் பகுதிகளுக்கு தண்ணீர் இல்லாத அந்த அதிகமாக இல்லாத அந்த பகுதிகளுக்கெல்லாம் தண்ணீர் கொண்டு வருவதற்காக ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டப்பட்டு அது முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதலும் அளித்திருக்கக்கூடிய நிலையிலே மிக விரைவிலே அந்த தண்ணீருக்கான திட்டமும் நிறைவேற்றி தரப்படும் அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வந்து வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு பதினாறாயிரம் கோடிக்கான முதலீடுகள் செய்யப்பட்டு இன்று அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது அந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனமும் முக்கியமாக தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை தருவோம் என்று உறுதி தந்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்களிடம் அதே போல் இன்னும் பல நிறுவனங்களை விரைவிலே தூத்துக்குடிக்கு கொண்டு வர வேண்டும் முதலீடுகளை கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்போடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் அதனால் விரைவிலே இந்த தூத்துக்குடி மறுபடியும் ஒரு புகழ்பெற்ற தொழில் நகரமாக மிளகும் என்பதிலே நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து கடந்த முறை கொடுத்தவங்க தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றலை குறிப்பாக நீட் தேர்வுலாம் ரத்து பண்ணுவோம் தெரிஞ்சாங்க அதெல்லாம் பண்ணலைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நீட் தேர்வுக்கு வந்து ஆட்சி மாற்றம் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ஆனால் இன்று கூட வந்து கோட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் நீட் தேர்வை எதிர்த்து வழக்காடி கொண்டு இருக்கக்கூடிய சூழலை நாம் அறிவோம் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வந்து ஒன்றியத்தில் உருவாகும் பொழுது நீட் தமிழ்நாட்டிலிருந்து நீட் வந்து விலகப்படும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் ஒன்றே ஒன்று எங்களை யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் பத்து வருஷமாக வந்து ஆட்சியில் பொழுது மக்களுக்கு எதையுமே செய்யாத ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்பது தான் வருத்தமாக மக்களுக்கு எதிரான பாஜக கொண்டு வந்த அத்தனை மசோதாக்களுக்கும் அதை ஏற்றுக்கொண்டு அதற்காக அது வெற்றி பெறுவதற்கான வாக்களித்த தான் அதிமுக